Hi all, welcome to S K Innovations. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இடியாப்பம் மிஷின் இல்லாமல் அச்சு இல்லாமல் எப்படி ஈஸியாக இடியாப்பம் பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி, தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து இது நல்லா கொதிக்க வச்சுக்கிறேன். கொதிக்க வச்சதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதில் ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு, இடியாப்ப மாவு சேர்த்துக்கிறேன். இது கடையில் வாங்கின இடியாப்ப மாவு தான், அதனால் நான் வறுக்கலை. சப்போஸ் நீங்கள் வீட்லேயே அரைச்சிருந்தீங்கன்னா நல்லா வறுப்பட்டு பிறகு அதுக்கப்புறம் இந்த தண்ணியில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து சூடாக இருக்கும்போதே இந்த மாதிரி ஒரு ஸ்பூனோ இல்லாட்டி உடன் கரண்டி வச்சோ நல்லா மிக்ஸ் பண்ணி சூடு ஆறுற வரைக்கும் தட்டு போட்டு மூடி வச்சுக்கலாம். பத்து நிமிஷம் கழித்து இந்த மாதிரி நம்ம கையாலேயே நல்லா இந்த மாவை வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாவு எல்லாம் நல்லா ஒன்று சேர வரணும். வந்துட்டால் நம்மளோட இடியாப்ப மாவு ரெடி. இதை வந்து யூஸ்வலாக நம்ம என்ன பண்ணுவோன்னா, இடியாப்ப மிஷினில் வந்து போட்டு அச்சு போட்டு நம்ம பிழிஞ்சு எடுப்போம். அது பிழியறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். சப்போஸ் பிகினர்ஸாக இருக்கிறவங்க இடியாப்பம் செய்யணும் ஆசைப்பட்றீங்கன்னா கண்டிப்பாக இந்த மெத்தடில் செய்யுங்க, ரொம்பவே ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ மாவு வந்து ரெடி. இப்போ இதை வந்து நம்ம இந்த மாதிரி காய்கறிகள்லாம் கிரேட் பண்ணுவோம் இல்லைங்களா, கிரேட்டர், அதில் சின்ன ஓட்டை இருக்கும் பாருங்கள், அதில் வந்து இந்த மாதிரி கையாலேயே தேய்ச்சி விட்டோன்னா நமக்கு ஈஸியாக வந்து இடியாப்பம் ரெடி ஆகிடும். பாருங்கள், அவ்வளோதான். தட்டில் வந்து லைட்டாக எண்ணெய் அப்ளை பண்ணிட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த மாவு வந்து ஒட்டாது. இந்த மாதிரி லைட்டாக நீங்கள் தேய்ச்சி விட்டாலே போதும், ஈஸியாக மாவு வந்து இந்த மாதிரி இடியாப்பம் மாதிரி நூல் நூலாக வந்துடும். எண்ணெய் இடியாப்பம் மிஷினில் போடும்போது ரொம்ப தின்னாக வரும், இதில் வந்து கொஞ்சம் திக்காக இருக்கும். அதே மாதிரி கட்டாகி கட்டாகி வரும், அவ்வளோதான். இப்போ வந்து இந்த ஸ்டீமர் பிளேட்டில் வந்து நான் லைட்டாக நெய் தடவி வச்சுருக்கேன். அதுக்கு மேலே இந்த கிரேட்டரை யூஸ் பண்ணி இந்த மாதிரி இடியாப்ப மாவை தேய்ச்சி எடுத்துக்கிறேன். அவ்வளோதான். ஒரு நிமிஷம் இருந்தாலே போதும், ஈஸியாக நம்ம இடியாப்பம் ரெடி பண்ணிடலாம். இதுவே நம்ம அச்சில் போட்டு ரெடி பண்ணுறோன்னா ரொம்ப டைட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அழுத்துறதுக்கு நமக்கு கையே வலிக்கும். கொஞ்சம் இடியாப்பம் செஞ்சாலும் நமக்கு வந்து டயர்டாகிடும். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா எவ்வளோ இடியாப்பம் வேணாலும் ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். நீங்கள் தட்டில் வந்து கிரேட் பண்ணதை இந்த மாதிரி இட்லி தட்டுலேயும் வைக்கலாம், இல்லாட்டி ஸ்டேமர் பிளேட்லேயும் வைக்கலாம். அப்படி இல்லாட்டி ஸ்ட்ரெயிட்டாக வந்து இட்லி பிளேட்டில் இந்த மாதிரி நீங்கள் கிரேட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக இருக்குது. இப்போ இதை நார்மலாக நம்ம இடியாப்பம் எப்படி வேக வைப்போமோ அதே மாதிரி இட்லி பாத்திரத்தில் தண்ணி விட்டுட்டு தண்ணி கொதிச்சதும் இடியாப்பம் மாவை வச்சு பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வேக வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட இடியாப்பம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கொஞ்சம் சூடு ஆறுனதும் இதை வந்து இந்த மாதிரி நம்ம தட்டில் கொட்டிக்கலாம். இதில் வந்து நீங்கள் தேங்காய் பாலோ இல்லாட்டி தேங்காய் நாட்டு சக்கரை உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து ஏதாச்சும் சேர்த்து சாப்பிட்டுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக இடியாப்பம் ரெடி ஆகிடுச்சு. என்ன தான் இருந்தாலும் பாரம்பரிய முறையான அந்த அச்சில் இடியாப்பம் செய்கிற அளவுக்கு வராது. ஆனால் இது வந்து அதே டெக்ஸ்சர் தான், எண்ணெய் கொஞ்சம் திக்காக இருக்கும், கட்டாகி கட்டாகி வரும். இந்த மெத்தட் வந்து பிகினர்ஸாக இருக்கவங்க, பேச்சுலராக இருக்கவங்க, இல்லை இடியாப்பம் செய்ய கஷ்டப்படுறவங்க கூட ஈஸியாக செஞ்சு சாப்பிட்லாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. இது மட்டும் இல்லாமல் அஞ்சே நிமிஷத்தில் இட்லிக்கான மாவு எப்படி மிக்சி ஜாரை யூஸ் பண்ணி அரைக்கலான்ற வீடியோ நம்ம சேனலில் ஏற்கனவே போட்டிருக்கேன். பார்க்காதவங்க தேவைப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், செக் பண்ணி பாருங்கள்.